ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ, எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு எங்கண்ட சேனலுக்கு இவ்வளவு காலத்துக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு வந்து எங்கண்ட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு பருத்தித்துறைக்கு ஒரு ஃபேமஸான பலகாரம் என்று சொல்லி சொன்னால் அது பருத்தித்துறை தட்டை வடை தான். இந்த பருத்தித்துறை தட்டை வடையை தான் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். இனிமேல் மழை காலம் துவங்கிட்டுது. வீட்டில் இருக்கக்குள்ள நெடுவலுமே எல்லாருக்குமே பசிக்கிற பசிக்கிற தன்மை வந்து இருக்கும். அப்போ அதால் நாங்கள் வந்து பருத்தித்துறை தட்டை வடையை வந்து செய்திருக்கிறேன். இதை நான் என்ன மாதிரி செய்திருக்கிறேன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை துண்டு இந்த உடைச்ச உளுந்து எடுத்திருக்கிறேன். இப்போ நான் இந்த உளுந்துக்கு தண்ணி விட்டு இதை நல்ல வடிவாக ரெண்டு மணித்தியாலத்துக்கு ஊற விடுவோம். ரெண்டு மணித்தியாலம் குறைஞ்சது ஊற விட்டால் தான் இந்த கருப்பு கோதுவல் வந்து எங்களால் அந்த கலண்டு தண்டவாளியே வரும். கோதை வந்து நீக்கி நாங்கள் கழுவி கழுவி எடுக்க வேணும். அதால் ரெண்டு மணித்தியாலத்துக்கு இது இந்த உளுந்து வந்து ஊறட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊற வச்ச ரெண்டு மணித்தியாலமாக ஊற வச்சு நாங்கள் இப்போ அந்த கோது வந்து எங்களுக்கு ஈஸியாக கலண்டு வரத்தக்கதாக இருக்கும். நாங்கள் வடிவாக உறைஞ்சி கழுவினா கோது வந்து கலண்டு தனியாக வரும். பருப்பு உளுத்தம் பருப்பு தனியாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை கழுவி கோதை நீக்கி எடுத்துக்கொள்ளுவோம். தட்டை வடை செய்கிறதுக்கு உரைப்புக்கு தேவையான பச்சை செத்தல் மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு பதினஞ்சு செத்தல் மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஒரு வடிவாக கழுவி போட்டு தண்ணிக்குள்ளே வந்து இதை வந்து ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சு போட்டு இதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி செய்ய போகிறேன்னா மாவோட வந்து சேர்த்து குழைக்க போகிறேன். அப்போ இப்போ இதை நான் இப்போ கழுவி போட்டு இப்போ நான் வந்து உளுந்து ஊற வச்ச உளுந்தை வடிவாயெல்லாம் கழுவி எடுத்து கொண்டு வந்துட்டேன். ஒரு சுண்டு உளுந்து எடுத்தோம்னு சொன்னால் அதுக்கு மூன்று சுண்டு கோதுமை மாவு வந்து போடலாம். நான் வந்து அரை சுண்டு உளுந்து எடுத்தபடியால் ஒன்றரை சுண்டு கோதுமை மாவு வந்து போட போகிறேன். அதில் ஒன்றே கால் சுண்டு தனி கோதுமை பச்சை மாவும் போட்டு காய்ச்சுண்டு வாட்டின மாவும் வந்து நான் இப்போ இதில் போட்டு அரித்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
இப்போ நான் இந்த பாத்திரத்துக்கு அரிச்சு எடுத்து வச்சுருக்கிற பச்சைமா வாட்டினமா ரெண்டுமா சேர்த்து ஒன்றரை சுண்டு மாவு வந்து இதுக்கு போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்குள்ள கழுவி எடுத்து வச்சுருக்கிற உளுந்தையும் போட்டுக்கொள்வோம். உளுந்துக்கு வந்து தண்ணி வடிவ வடிச்செடுக்க வேணுமெண்டு இல்லை, தண்ணி இருந்தாலும் ஓகே. ஆகலும் தண்ணி இல்லாமல் சும்மா ஓரளவு தண்ணி தன்மையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏண்டா நாங்கள் காணாதுக்கு மிச்சத்துக்கு தண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம் கொஞ்சமாக. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான உப்பு, பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நீங்கள் விரும்பினா வெங்காயம் வெட்டி போடலாம். வெங்காயம் வெட்டி போட்டால் கிண நாளைக்கு வந்து வச்செடுக்க இயலாது. அதால் நான் வெங்காயம் போடலை. இப்போ இதுக்கு கருவேப்பமில்லை வாசத்துக்காக போடுறேன். உப்பு ஓரளவு போடுறோம், பிறகு பார்த்துட்டு போடுவோம் தேவைன்னு சொன்னால். இஞ்சால பார்த்திங்கன்னா இப்போ நான் பதினஞ்சு செத்தல் மிளகா வந்து எடுத்து கொஞ்சமாக தண்ணிக்குள்ளே கழுவி போட்டு கொஞ்சமாக ஊற வச்சு நான் கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வச்சு போட்டு தான் அரைச்சினா நான் அந்த மிக்சி கப் வந்து பெருசாக இருக்கிறபடியாக அது நல்ல பசியாக அரைப்படையில்லை. ஆனால் இதுக்கு நாங்கள் கட்டத்தூளுமே போட்டு செய்யலாம். இந்த ச தட்டை வடை நான் கட்டத்தூள் போடாமல் பசியாக அரைப்போம்னு பார்த்தீங்கன்னா பசையாக வந்து அரைப்படையில்லை, கொஞ்சம் அறுவல் நொறுகலாக தான் இருக்குது. அப்படி போடுறதுனாலும் போடலாம். இப்போ அதையும் வந்து நாங்கள் போட்டுக்கொள்வோம். நான் பதினஞ்சு செத்தல் மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உரைப்புக்கேற்ற அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக சேர்த்து குழைப்போம். தண்ணி தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நீங்கள் இந்த வடிவாக எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கொள்ளலாம்.
பருத்தித்துறை என்றாலே தட்டை வடை தான் ஃபேமஸ். என்ன நிகழ்வாக இருந்தாலும் கல்யாண வீடு, சாமத்திய வீடு, சில பேர் பிறந்த நாளுக்கும் செய்வினம் தட்டை வடை. இப்போ மரண வீடுகள் எது நடந்தால் கூடி அதன் முப்பத்தோராம் நாள் இங்கே நாங்கள் ஆந்திரிட்டுன்னு சொல்கிறோம் நாங்கள். அதுக்கு இருந்தாலும் சரி, ஆண்டு திவசங்கள் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தட்டை வடை ஒரு பலகாரமாக எல்லாருமே செய்வினம். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே நாங்கள் இது செய்கிறது தானே. பெருசாக நாங்கள் இப்போ இப்போ எப்படியும் உளுந்து வீடு வெள்ள எல்லாற்ற வீட்லேயும் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி மா கோதுமை மா பச்சை மா இருந்தால் சரி, வாட்டினமா இல்லையான்னு சொன்னால் சில பேர் வாட்டினமாக போடாமலும் செய்வினம். விரும்பினா வாட்டினமாக போட்டுக்கொள்ளலாம். சில பேர் அரிசி மா கூடி போடுவினம் கொஞ்சமாக. ஏனெண்டா அந்த மொறுமொறுத்தன்மை இருக்கணுன்றதுக்காக அரிசி மாவும் சேர்ப்பினம் சில பேர். நான் அரிசி மா சேர்க்கையில் சில பேர் தனியாக பச்சை மாவு இது கொண்டே செய்கிறவ, அப்படியும் செய்கிறவ. இப்போ நாங்கள் இதை வடிவை கலந்தா சரி, தண்ணி காணும். இதுக்கு கலர் வந்து காணாத மாதிரி இருக்கும். சில வெள்ளை பொரிஞ்சி வரைக்குள்ளேயே அந்த கலர் வந்து வரும். பதினஞ்சு மிளகா போட்டுக்கிறோம், காணும்னு தான் நினைக்கிறேன். வடிவாக சேர்த்து குழைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வடிவாக எல்லாமே ஃபுல்லாக குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை பூசி இதை கொஞ்சம் எதுக்கு இப்படியே வைப்போம். வேணாமா வந்து காஞ்சி போடும். அதுக்காக தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக பூசுவோம். கிணக்கையில் சும்மா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு கொஞ்சம் அப்படி கலந்து விட்டுட்டு இது நீங்கள் வேணும்னா உடனே சுடலாம். உடனே சுடுறோம்னா கொஞ்சம் நாங்கள் ரொட்டிக்கு அடிக்கிற மாதிரி கொஞ்சம் அடித்து பதப்படுத்தி அப்படி செய்து போட்டு நாங்கள் உடனே சுடலாம். இப்போ எல்லாம் இந்த தட்டை வடை செய்கிறதுக்கு எல்லாம் மெஷினரிஸ் எல்லாம் வந்துட்டுது. நாங்கள் பழைய காலத்து மாதிரி போத்தில் மூடிகளில் தான் நாங்கள் முந்தி கல்யாண வடை சாமத்திற்கெல்லாம் செய்கிறத பார்த்துருக்குறோம். அப்படித்தான் இன்றைக்கு நான் செய்ய போகிறேன். மேலால் இருக்க தடவி விடுவோம். இப்படி ஒரு கொஞ்சம் எது கிடக்கட்டுக்கும்.
அது பிறகு நாங்கள் சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சி போட்டு தட்டி எடுப்போம். இப்போ இந்த மாவை அரை மணி அளவை நான் விட்டுட்டு இருந்தேன். நான் இப்போ அரை மணி அளவு முடிஞ்சுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் வடை தட்டுறதுக்கு தேவையான அளவு இந்த இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைப்போம். பிடிச்சி வச்சோம்னா எங்களுக்கு தட்டி தட்டி போட சுகமாக இருக்கும். இப்போ நாங்கள் கடைகளில் வந்து வாங்கி இதுகள் தட்டை வடை வாங்கி சாப்பிடக்குள்ள இப்படி நிறைய உளுந்துகள் போட்டு செய்ய மாட்டினோம். கூட மாத்தான் இருக்கும் வடையில். இங்கே ஒரு வடை எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் அப்படியும் செய்து கடையை கொடுக்கினோம். இங்கே இப்போ ஒரு ஒரு தட்டை வடை பதினாறு ரூபா பதினெட்டு ரூபாவும் போகுது கடையில். இப்போ நாங்கள் இப்படி செய்து வச்சு சாப்பிட்டா இந்த மழை நேரங்களில் நடுவலமே சாப்பிடணும் மாதிரி பசிக்கும். ஆனால் சோறு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இருக்காது. ஏதாவது சோட்டிஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட நல்ல ஆசையாக இருக்கும். அப்படியான டைம்களுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்டா, வீடுகளில் நான் இப்போ வெங்காயம் போடாமல் செய்தால் கிண நாளைக்கு வச்செடுக்கலாம் தானே. அப்போ இப்படி நாங்கள் செய்து வச்சோம்டா பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ பிள்ளைகளுக்குன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். தட்டை வடை எல்லாருக்குமே ஒரு விருப்பமான உண்டு தானே, எல்லாருமே சாப்பிட்லாம். பின்னேரங்களில் தேத்தண்ணியோட பிளேண்டி ஒண்டை போட்டுட்டு குடிக்க நல்லா தான் இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வேறு எதுவுமே கலக்க இல்லை. சில பேர் இந்த கொஞ்சம் மா கொஞ்சம் பத பதமாக வரணுன்றதுக்காக அஜினமோட்டர், பேக்கிங் சோடா ஏதாவது யூஸ் பண்ணுவினோம். நான் எதுவுமே போட இல்லை. இப்போ நாங்கள் ஃபுல்லாக உருண்டையாக்கி போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லாமே தட்டி எடுத்துட்டேன் பாருங்கோ, எடுத்துட்டேன். அதுக்குள்ள அகிலேஷ் வந்து நித்திரையால் உழம்பிட்டார். அப்போ அவருக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இப்போ நான் இதை சுடுறதை வலிக்கிட போகிறேன்.
மாமாங்க.
இப்போ நான் அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் வந்து கொதிக்கட்டுக்கும். கொதிக்க நாங்கள் இப்போ தட்டின வடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் தட்டி வச்சிருக்கிற வடையை வந்து போட்டுக்கொள்ளுவோம்.
அம்மா
ஓம்,
என்ன பண்ண?
என்ன செய்கிறீங்கள்? வடை சுடுறேன். முதல்ல வந்து நான் மூன்று வடை தான் போட்டிருக்கிறேன். சுட்டு போடுங்க.
ம்.
மற்ற பக்கத்துக்கும் மாற்றி விட வேணும். ஒரே பக்கமாக கருகாமல் ரெண்டு பக்கத்தையும் மாறி மாறி மாற்றி மாற்றி விடுவோம். இப்போ இதை நாங்கள் இறக்கி கொள்வோம். மிச்சத்தையும் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்ததால் ஃபுல்லாக நாங்கள் பொரிக்கிறத வந்து காட்டிலாம் போயிட்டுது. இப்போ நாங்கள் இவ்வளோ வந்து பொரிச்சு எடுத்துருக்குறோம். இன்னும் பொரிஞ்சு கொண்டிருக்குது. எல்லாம் ஃபுல்லாக சுட்டெடுத்தா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே வடையை வந்து எல்லாமே ஃபுல்லாக சுட்டு எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடையிலேயே நீங்கள் கூட பார்க்குறது வந்து இந்த உளுத்தம்பருப்பு தான் நிறைய இருக்குது. நாங்கள் கடைகளில் வாங்குறதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு நிறைய இருக்காது. கூடுதலாக கோதுமை தான் கூடுதலாக இதாக போட்டு செய்வினோம். நாங்கள் வீட்டில் செய்யக்கல வந்து கூட உளுத்த உளுந்தை போட்டு செய்யக்கல பிள்ளைகளுக்கு வந்து நல்லது தானே. நாங்கள் கு குறைய மா போட்டு கூட உளுந்தை போட்டு செய்திருக்கிறோம். இது நாங்கள் பிள்ளைகளுக்கு பின்னேரத்துக்கு டீ டைமுக்கு ஒரு பிளேன் டீ ஒன்று போட்டுட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்தா அவைகள் விருப்பமாக சாப்பிடுவினோம். ஓகே, எங்கள்ட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.